Hi everyone. ஈரானிய ஜனாதிபதி கொலை செய்யப்பட்டாரா? உலகில் அதிகளவு பாதுகாப்பு வழங்கப்படும் தலைவர்களில் ஒருவராக ஈரானிய ஜனாதிபதி காணப்படும் நிலையில் ஈரானிய ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் எவ்வாறு விபத்துக்குள்ளானது? ஹெலிகாப்டர் பயணிப்பதற்கு முன்னர் ஹெலிகாப்டர் முழுமையாக ஆய்வு செய்யப்படும். இந்த ஆய்வு ஈரான் ஜனாதிபதி பயணிப்பதற்கு முன்னர் செய்யப்பட்டதா? காலநிலை, காற்றின் வேகம் என்பன அவதானிக்கப்படும். என்றாலும் ஈரான் ஜனாதிபதி பயணிக்கும் முன்னர் இவை ஆய்வு செய்யப்பட்டதா? தற்பொழுது செயற்கை மழை, செயற்கை காற்றோட்டங்களை உருவாக்கும் பல தொழில்நுட்பங்கள் காணப்படும் நிலையில் செயற்கையான முறையில் காலநிலை மாற்றம் செய்யப்பட்டதா? விமானி பயணிக்கும் பொழுது விமானிக்கு சாதாரணமாக 1 கிலோமீட்டர் தூரம் பார்க்கக்கூடியதாக காணப்படும். என்றாலும் இந்த ஹெலிகாப்டரிலே 500 மீட்டர்கள் மாத்திரமே பார்க்கக்கூடியதாக காணப்பட்டுள்ளது. கருப்பு பெட்டி இதுவரைக்கும் கைப்பற்றப்படவில்லை. எனவே ஈரானிய ஜனாதிபதி கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகம் எழும்பியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று உலகம் பூராகவும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருப்பது ஈரான் ஜனாதிபதி ஹெலிகாப்டர் விபத்திலே உயிரிழந்தமையே அனைவராலும் பேசப்படும் மிக முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. ஈரானிய ஜனாதிபதி உலகின் சக்தி வாய்ந்த ஜனாதிபதிகளில் ஒருவராக காணப்படுகின்றார். அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, சவுதி அரேபியா போன்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் கௌரவம், வரவேற்பு ஈரான் ஜனாதிபதிக்கும் வழங்கப்படும். இவ்வாறான நிலையிலே ஈரான் ஜனாதிபதி நேற்று பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான நிலையில் அவரும் அவருடன் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருந்தனர். எனவே இந்த விபத்திலே என்ன நடைபெற்றது என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் காணப்படுகின்றது. நேற்று ஈரான் ஜனாதிபதியும் வெளிவிவகார அமைச்சரும் அதே போன்று அவர்களுடன் பயணித்த 9 பேர் உள்ளடங்கலாக குறிப்பிட்ட விபத்திலே சிக்கி உயிரிழந்திருந்தனர். அசர்பைஜானிற்கும் ஈரான் எல்லையிலும் உள்ள நீரணை ஒன்றை திறப்பதற்காக சென்று மீண்டும் திரும்பும் பொழுதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கிஸ்கலாசி என்ற பிரதேசத்திலிருந்து புறப்பட்டு சில நிமிடங்களிலே விமான கட்டுப்பாட்டு அறையிலிருந்து தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையிலே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு விமான கட்டுப்பாட்டுடன் தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக செயற்பட்ட ஈரான் அரசாங்கம் இது தொடர்பாக துருக்கியிடமும் உதவி கோரியுள்ளது. துருக்கியின் உதவியுடன் துருக்கியின் அதிநவீன ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு தேடுதல் வேட்டை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த தேடுதலிலே ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது உறுதிப்படுத்தப்பட்டது.
அதன் பின்னர் ஈரானின் மீட்பு குழு அந்த பிரதேசத்திற்கு அனுப்பப்பட்ட நிலையிலே அங்கே சென்ற மீட்பு குழு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை வழங்கியிருந்தது. ஹெலிகாப்டரில் பயணித்த அனைவரும் உயிரிழந்துள்ளனர் என்ற தகவலே ஈரானிய அரசாங்கத்திற்கு மீட்பு குழு வழங்கிய தகவலாக காணப்பட்டது. அதன் பின்னர் தொடர்ச்சியாக தேடுதல் வேட்டை நடைபெற்று மீட்புகள் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் ஈரான் ஜனாதிபதி உட்பட அவருடன் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக இன்று அறிவிக்கப்பட்டது. எனவே இவ்வாறான நிலையில் ஒரு ஜனாதிபதி பயணிக்கும் ஹெலிகாப்டர் இவ்வாறு விபத்துக்குள்ளாகும் அளவில் இந்த ஹெலிகாப்டர் பராமரிப்பு அற்று காணப்பட்டதா அல்லது ஹெலிகாப்டர் பயணிப்பதற்கு முன்னர் இதனை அவதானிக்கவில்லையா என்ற கேள்விகள் எழும்பியுள்ளது. பொதுவாக ஒரு விமானம் அல்லது ஹெலிகாப்டர் பயணிப்பதற்கு முன்னர் பல விடயங்கள் ஆய்வு செய்யப்படும், பல தகவல்கள் திரட்டப்படும். அதில் மிக முக்கியமாக காலநிலை தொடர்பாக பார்க்கப்படும், காற்றின் வேகம் தொடர்பாக பார்க்கப்படும், எரிபொருள் சரியான முறையில் காணப்படுகின்றதா என்பது பார்க்கப்படும். அதே போன்று ஹெலிகாப்டர் அல்லது விமானத்தில் பயணிப்பவர்களின் எண்ணிக்கை தொடர்பாக சிறுவர்கள், பெண்கள் தொடர்பாகவும் அவதானிக்கப்படும், தகவல்கள் திரட்டப்படும். அனைத்தையும் விட மிக முக்கியமாக ஏவியேஷன் என அழைக்கப்படும் வரைபடம், விமானம் ஹெலிகாப்டர் பயணிக்கும் பாதைக்கான வரைபடம் பார்க்கப்படும். அந்த வரைபடத்தின் அடிப்படையிலே இந்த விமானங்கள் ஹெலிகாப்டர்கள் பயணிக்கும். ஆனால் இவை அனைத்தும் பார்க்கப்பட்டதா, சரியான முறையில் கையாளப்பட்டதா என்ற சந்தேகத்தையும் எழுப்பியுள்ளது. ஒரு ஜனாதிபதி பயணிக்கும் ஹெலிகாப்டர் பொடுபோக்கான முறையில் செயற்பட்டதா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. அதே போன்று ஒரு விமானி விமானத்தில் பயணிக்கும் பொழுது விமானத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரங்களை அவதானிக்கக்கூடியதாக காணப்படும். என்றாலும் விமானியால் விமானத்தில் பயணிக்கும் பொழுது 500 மீட்டர்கள் மாத்திரமே அவதானிக்கக்கூடியதாக காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் ஏன் இந்த ஹெலிகாப்டர் புறப்பட்டு சென்றது என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. காலநிலை, காற்றின் வேகம் என்பன அவதானிக்கப்படும். தற்போதைய காலத்திலே செயற்கையான காற்றின் வேகத்தை உருவாக்கக்கூடியதாகவும் அதே போன்று செயற்கையான மழையை உருவாக்கக்கூடியதாகவும் காணப்படுகின்றது. எனவே இவர்கள் பயணித்த ஹெலிகாப்டர் பயணித்த பிரதேசத்திலே செயற்கையான முறையில் காற்றின் வேகம் அதிகரிக்கப்பட்டதா, மழைக்கான காலநிலை உருவாக்கப்பட்டதா என்ற கேள்வியும் தற்பொழுது எழும்பியுள்ளது. இவ்வாறான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மழை காற்றை உருவாக்குவதில் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் வல்லமை கொண்ட நாடுகளாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் இவ்வாறு உருவாக்கப்பட்டதா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. அதே போன்று விமானிகளின் அனுமதி பத்திரம் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். எனவே இவர்களின் அனுமதி பத்திரங்களும் புறப்படும் முன்னர் அவதானிக்கப்படும். எனவே இவை அனைத்தும் அவதானிக்கப்பட்ட நிலையில் இந்த ஹெலிகாப்டர் புறப்பட்டதா என்பதை இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. என்றாலும் இவை அனைத்தும் சரியான முறையில் காணப்பட்டால் இந்த விபத்து எவ்வாறு ஏற்பட்டுள்ளது என்ற சந்தேகமும் எழும்பியுள்ளது. எனவே பொதுவாக இஸ்ரேல் கையாளும் மிக முக்கியமான விடயம் தமது எதிரிகளை கொலை செய்வதற்காக இவ்வாறான விமான விபத்துக்களை ஏற்படுத்துவதிலே இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஈடுபடும் நாடு.
அவ்வாறானதொரு செயற்பாடு ஈரான் ஜனாதிபதியின் விடயத்தில், இப்ராஹிம் ரைசியின் விடயத்திலும் நடைபெற்றதா என்ற சந்தேகம் இதுவரைக்கும் காணப்படுகின்றது. அதே போன்று அண்மை காலத்திலே பலஸ்தீன் காசாவிற்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கும் ஒரு நாடாக ஈரான் காணப்படுகின்றது. ஈரானிய ஜனாதிபதி காணப்படுகின்றார். இந்த நிலையிலே ஈரான் ஜனாதிபதி கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகத்தையும் எழுப்பியுள்ளது. முஸ்லிம் நாடுகள் பல மௌனம் காக்கும் நிலையிலும் ஈரான் தொடர்ச்சியாக பலஸ்தீனுக்கும் பலஸ்தீனிய மக்களுக்குமாக குரல் கொடுத்த வண்ணமே உள்ளது. இந்த நிலையிலே இந்த விபத்தும் நடைபெற்றுள்ளது. இதன் காரணத்தினாலே பல சந்தேகங்களையும் தற்பொழுது எழுப்பியுள்ளது. என்றாலும் விமானம், ஹெலிகாப்டர் போன்றவற்றின் விபத்தின் பின்னர் அது தொடர்பான முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக கருப்பு பெட்டி பயன்படுத்தப்படுகின்றது. என்றாலும் இந்த ஹெலிகாப்டரின் கருப்பு பெட்டி இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வுகள் நடாத்தப்பட்டாலே இதன் உண்மை தன்மைகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். என்றாலும் இது திட்டமிடப்பட்ட கொலை சம்பவமாக காணப்படுமாக இருந்தால் குறிப்பிட்ட கருப்பு பெட்டியின் தகவல்களும் சரியான முறையில் பெறப்பட முடியாத நிலையே காணப்படும். ibrahim raisi அண்மையிலே இலங்கைக்கும் வருகை தந்திருந்தார். எனவே இப்ராஹிம் ரைசியின் மரணம் உலகம் பூராகவும் மிக பெரும் அதிர்வலைகளையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை Thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.